தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ராசியிலேயே சூரியனும் சந்திரனும். மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பித்ருக்களால் ஏற்படுகின்ற சாபமும் தோஷமும் உங்களுக்கு இந்த வருஷம் அந்த அளவுக்கு தாக்கமாக இருக்காது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு புத்திரபாக்கியமும் அதே போல் தொழிலிலே சில சில முன்னேற்றங்களும் மாற்றமும் ஏற்படுவதால் அவர்கள் இந்த வருடத்தை பயன்படுத்தி கொள்ளும்படி கேட்டுக்கிறேன். பணத்தினுடைய மதிப்பு தெரியாமல் செலவு செய்தல். தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ராசியிலேயே சூரியனும் சந்திரனும் அமர்கிறார்கள். இந்த சூரியனும் சந்திரனும் ராசியில் அமரும் போது உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா சிறப்பு, அம்மா அப்பாவினுடைய ஆசிகள், உங்களுடைய பித்ருக்களுடைய நல்லாசிகளோடு இந்த வருஷம் உங்களுக்கு ஆரம்பிக்குது. பித்ருக்களால் ஏற்படுகின்ற சாபமும் தோஷமும் உங்களுக்கு இந்த வருஷம் அந்த அளவுக்கு தாக்கமாக இருக்காது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சனியும் ராசிக்கு 3ல் போய் அமர்றாங்க. தைரியமாக ஒரு விஷயம் செய்வீங்க, அதனால் சில நேரத்தில் பண இழப்புகள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் 7ஆம் இடத்துல ராகு, அதீதமான விஷயங்கள். இந்த ராகு 4ஆம் இடத்துல அமர்றதுனால பணவரவு தனவரவுலாம் நல்லா இருக்குது உங்களுக்கு. வீடு வாகன யோகங்களும் உண்டு. அதே போல் ஒரு விதமான தொகை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொகையும் தொகைக்கான ஆவணங்களும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. எந்த ஒரு பொருளை இந்த வருஷம் வாங்கினாலும் அதுக்கான ஆவணங்களோடு வாங்குங்க. ஏன்னா ராகு உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆவணத்துடன் வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 6லே குரு, ரோக குருன்னு சொல்லுவாங்க. ரோகன்னா வியாதி. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் முதுகு வலிகளும் இதுதான் உங்களுக்கு நோயாக இருக்கும். மற்றபடி பெரிய லெவலில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதே போல் 8ஆம் இடத்திலே செவ்வாய் அமர்கிறார். உடலில் பார்த்தீங்கன்னா உஷ்ணத்தினால பிரச்சனை, உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் உஷ்ணத்தினால் பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படுகிறது. அஷ்டம செவ்வாயாக இருப்பது என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட சில காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து டயர்டு, சீக்கிரமாக உடல் சோர்வு, வேலை செய்கிற இடத்துல சீக்கிரமாக சோர்ந்து போயிடுவீங்க, சுறுசுறுப்பு கம்மியாகும். அதே போல் 10ல் ஒரு பாவியாது இருப்பது சிறப்பு.
அதாவது கண்டிப்பாக இந்த வருஷம் திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கேது தரவல்லார். 10இல் ஒரு பாவியாது இருப்பது சிறப்புன்னுவாங்க. இந்த பாவகிரகமாகிய கிரகம் வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துல அமரும் போது திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு கட்டாயம் இந்த வருஷம் ஒரு வாரிசு உண்டு. அதே போல் நீங்கள் எண்ணிய காரியங்கள்லாம் இந்த வருஷம் நிறைவேறும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கு புத்திரபாக்கியமும் அதே போல் தொழிலிலே சில சில முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்படுவதால் அவர்கள் இந்த வருடத்தை பயன்படுத்தி கொள்ளும்படி கேட்டுக்கிறேன். மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தினுடைய உங்கள் லக்னாதிபதி லக்னத்துக்கு 2ல் இருந்தாலும் சுக்கிரனோடு சேர்கிறார். உங்கள் லக்னாதிபதி சனி கும்பத்தில் இருந்தாலும் சுக்கிரனோடு அமர்றதுனால சில தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு செய்தல், தேவையற்ற விஷயங்களுக்கு செலவு செய்தல், அதே போல் தேவைப்படுகின்ற நேரத்திலே உங்களுக்கு பணத்தட்டுப்பாடும் பணக்குறைவும் ஏற்படுகிறது. அதனாலே உங்களுக்கு சில சில பிரச்சனைகள் இருக்கும். மூன்றாம் இடத்திலே ராகு, அதிகமான சிந்தனை, பணத்தினுடைய மதிப்பு தெரியாமல் செலவு செய்தல். ராகு வந்து 3ல் அமர்வும் தனவாக்கு ஸ்தானம்னா தனத்தை நிறைய விரயம் பண்ணுவீங்க. அதே போல் 5லே குரு அமர்கின்றார். புத்திரஸ்தானத்தில் குரு அமர்வது நல்ல விஷயம். இந்த திருமணமாகாதவர்களுக்கும் திருமணம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், 5லே அமர்ந்த குரு உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்ப்பார். 11ஆம் இடத்தையும் சுபிட்சமாகும். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த வருஷம். 11ஆம் இடம் 10ஆம் இடம் சுபிட்சம் அடைகிறது. அதே போல் 9லே கேது அமர்ந்துள்ளார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் மோட்சத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் மோட்சத்தை கொடுக்கக்கூடிய கிரகமான கேது அமர்வது ஒரு சிறப்பான விஷயம் இருந்தாலும் சில நேரங்களில் உங்களுக்கு காலதாமதத்தை அவர் செய்ய விடுவார். அதே போல் 11ஆம் இடத்திலே புதன் 11ல் இருக்கும்போது என்ன பார்த்தீங்கன்னா கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான துறைகளிலே நல்ல நாட்டங்களை கொடுக்கக்கூடியவர். அதே போல் 12லே சூரியனும் சந்திரனும் மறைகிறார்கள். 12ஆம் இடத்துல போய் சூரியனும் சந்திரனும் மறைகிறதுனால அம்மா அப்பாவினால் எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு தாமதமாக தான் கிடைக்கும். அம்மாவினுடைய சொத்துக்களோ இல்லை அப்பா சம்பந்தப்பட்ட வேலைகளோ அப்பாவால் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் காலதாமதமாகவே கிடைக்கும். ஏன்னா 12ல் போய் சூரியனும் சந்திரனும் மறைகிறாங்க, அது அந்தளவுக்கு சிறப்பாக இருக்காது. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சுயமாக சிந்தித்து வேலை செய்ய வேண்டும். நீங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் இந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.